இவங்க வந்து புதுவையின் மாடித்தோட்ட ஆர்வலர். இவங்க எப்படி சொல்லணும்னா, நிறையா பேர் புதுவையில் நிறைய பேர் இந்த மாடித்தோட்டம் வச்சுருக்காங்க. ரொம்ப பிரபலமாக அந்த இயற்கை மீது அவ்வளவு அவ்வளவுனா அதீத அன்பு, ஆசை. இப்போவும் அவங்க அந்த பராமரிக்கிற விதம் நாங்களும் போய் பார்த்துருக்கோம். அத்தகையது ஒரு இயற்கை ஆர்வலர் திருமதி ஹேமலதா அசோக்குமார் அம்மையார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
இயற்கைக்கும் இறைவனுக்கும் முதல் வணக்கம். காலம் சற்று கடந்தாலும் பல நாட்கள் படுக்கையில் கிடந்தாலும் தன் கண்மணிகளைப் போல இந்த நெல்மணிகளை அக்கறையுடன் காத்து நம் கண்களுக்கு வியப்பும் மனதிற்கு மகிழ்ச்சியும் தரும் அளவிற்கு இங்கு காட்சிப்படுத்தியுள்ளார். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் தலைவர் இ ரா ராஜா மற்றும் அவரது மனைவி ரேகா அவர்களுக்கு வணக்கம். இயற்கை மீது ஆர்வம் கொண்ட அனைவரையும் அலசி ஆராய்ந்து அரும்பாடுபட்டு ஒன்றிணைத்து அரங்கத்தின் மேடையில் அழகாக அற்புதமாக அமர்த்தியுள்ள அவர்களுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்கள். காடுகள் கூட கட்டிடங்களாக மாறி போன இந்த காலகட்டத்தில் இன்னும் நம் வாழ விவசாயம் செய்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களான விவசாய பெருமக்களுக்கும் மற்றும் அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நண்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. விஞ்ஞான வளர்ச்சி என்ற பேரில் நம் பூமி தாயை நாம் காடுகளாக மாற்றிக்கொண்டிருக்கோம். அதாவது நஞ்சுகள் விளையும் காடுகளாக மாற்றிக்கொண்டிருக்கும். இதை நினைக்கும் போது என் மனதில் தோன்றிய சில வார்த்தைகள். இயற்கை விவசாயம் மறந்து போனோம். இயற்கை விவசாயம் மறந்து விவசாயத்தில் புகுத்தினோம் ரசாயம் என்னும் விஞ்ஞானம். அதனால் வீணாக போனது நமது புஞ்சை நிலங்களும் நஞ்சை நிலங்களும். இயற்கை விவசாயம் மறந்த அன்றே உணவுகள் அனைத்தும் நஞ்சாய் மாறியதன்றோ. உற்பத்தி அதிகம் கிடைக்கும் என்று இயற்கையை கைவிட்டோமோ? ஆனால் வாழ்க்கையில் நமது நாட்கள் குறையும் என்பதை மறப்ப விட்டோமோ? ஏழைகளும் ஏக போக பணம் படைத்தவனும் என்னும் பசித்தால் தட்டில் பணத்தை வைத்து தின்ற முடியாது. கண்ணும் வயரும் நமது கைகளும் சோற்றைத்தான் தேடும். குழந்தைகளானாலும் முதியவர்களானாலும் பசுமை நிறைந்த தோட்டம் தான் விரும்புவது அனைவரும். விரும்பிய இடம் என்றாலும் அதிலும் இயற்கையும் பசுமையும் நிறைந்திருக்க வேண்டும் என்பது நமது அனைவரின் நாட்டம். ஆனால் இயற்கையை நாம் பாதுகாப்பதில் மட்டும் நமக்கு ஏன் இந்த போராட்டம்? இனியும் காலம் கடத்தாமல் இயற்கையுடன் இணைந்து மகிழ்வோம். அனைவரும் இணைந்து இயற்கை விவசாயத்தை மீண்டும் உயிர் பெறச் செய்வோம். இயற்கை அழிந்தால் இங்கு வாழ வழியில்லை.
வாழ்வதற்கு ஏதுமில்லை. பின்னர் எதற்கு இந்த ரசாயன மாற்றம்? ஏன் இந்த நிலை மாற்றம்? இயற்கை விவசாயம் செய்வோம், இனிதே இன்பமாக வாழ்வோம். இயற்கை விவசாயம் காப்போம், விவசாயிகளை மதிப்போம், அவர்களை வணங்குவோம். இயற்கையும் இறைவனே. நன்றி, வணக்கம்.